வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
காற்றாலை மின் திட்டத்தால் மன்னாரில் பதற்றம். உதிரி பாகங்களை ஏற்றிய வாகனங்களை வழிமறித்த மக்கள். மன்னார் திட்டங்கள் குறித்து ஜனாதிபதியுடன் விசேட சந்திப்புக்கு ஏற்பாடு. வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தகவல். Sri lanka வின் அரசியலமைப்பு பேரவையின் கூட்டம் இன்று. புதிய காவல்துறை மா அதிபர் அங்கீகரிக்கப்படலாம் என எதிர்பார்ப்பு. வவுனியாவில் சடலமாக மீட்கப்பட்ட உயர்தர மாணவி. தனியார் வகுப்பு வளாகத்தில் இடம்பெற்ற துன்பியல் சம்பவம். தூய்மை பணியாளர்களின் போராட்டத்தால் திமுகவுக்கு வலுக்கும் நெருக்கடி. வாக்குறுதியை நிறைவேற்றுமாறு விஜய் கோரிக்கை. வாஷிங்டனில் தேசிய காவல்துறையினரை ஈடுபடுத்தும் ட்ரம்பின் திட்டம். குற்றங்களை குறைக்கும் நடவடிக்கை என விளக்கம்.
இனி விரிவான செய்திகள். மன்னார் பஜார் பகுதியில் நேற்று நள்ளிரவு பதற்ற நிலை ஏற்பட்டது. காவல்துறையினர் மற்றும் விசேட அதிரடிப்படையின் பாதுகாப்புடன் மன்னாரில் இரண்டாம் கட்ட காற்றாலை மின் திட்டத்துக்கான காற்றாலை கோபுரங்கள் அமைப்பதற்கான உதிரி பாகங்கள் கொண்டுவரப்பட்டிருந்த நிலையில் மக்கள் அதற்கு கடும் எதிர்ப்பை வெளியிட்டதால் இந்த பதற்ற நிலைமை உருவாகியிருந்தது.
மன்னாரில் அமைக்கப்பட உள்ள இரண்டாம் கட்ட காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்திற்கு மக்கள் மத்தியில் எதிர்ப்பு வலுவடைந்து வருகின்றது. இந்த நிலையில் காற்றாலை கோபுரத்துக்கான பொருள் கனரக வாகனங்களில் மன்னாருக்கு கொண்டுவரப்பட்டிருந்த நிலையில் மக்கள் அதற்கு கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தனர். இதனையடுத்து இந்த வாகனம் மன்னார் நீதிமன்ற பிரதான வீதியில் காவல்துறையினரின் பாதுகாப்புடன் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. குடிசார் அமைப்பினர், மக்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர் உள்ளடங்களாக நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் இந்த எதிர்ப்பு நடவடிக்கையில் இணைந்திருந்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற மன்னார் காவல்துறையினர் காற்றாலை கோபுர பாகங்கள் ஏற்றிய வாகனங்களை மன்னார் நகருக்குள் கொண்டு செல்ல முயற்சித்த போதிலும் மக்களின் பலத்த எதிர்ப்பினால் அந்த முயற்சி தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த வாகனங்களை நகருக்குள் கொண்டு செல்வதற்கு மக்கள் தொடர்ந்தும் எதிர்ப்பு வெளியிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் குறித்த காற்றாலைக்கான உதிரி பாகங்களை ஏற்றி வந்த கனரக வாகனங்களுக்கு சுமார் 50க்கும் மேற்பட்ட காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. மன்னார் நீதிமன்ற பிரதான வாயிலில் வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் நிலையில் வீதியின் இரு மருங்கிலும் அமர்ந்து மக்கள் அமைதியான முறையில் தமது எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர்.
மன்னாரில் அமைக்கப்படவுள்ள காற்றாலை மின் திட்டம் தொடர்பில் Sri Lanka ஜனாதிபதியுடனான சந்திப்பு எதிர்வரும் 13ஆம் தேதி இடம்பெறவுள்ளதாக வன்னி மாவட்ட ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்தார். மன்னாரில் அமைக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் திட்டம் மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிரான போராட்டம் தீவிரமடைந்து வரும் நிலையில் அவர் இதனை கூறியுள்ளார்.
மன்னாரில் மக்களின் கடும் எதிர்ப்புக்கு உள்ளாகியுள்ள காற்றாலை மின்திட்டம் மற்றும் கனிய மணல் அகழ்வு தொடர்பாக ஜனாதிபதியுடன் சந்திப்பை நடத்துவதற்கான கோரிக்கைகள் பல தரப்பாலும் முன்வைக்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் நாளை புதன்கிழமை வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளுடன் ஜனாதிபதி சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற உள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்தார்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் துணுக்காய் பிரதேச செயலகம் முன்பாக ஒருவர் உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டவரின் கோரிக்கைகள் தொடர்பில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளால் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக துணுக்காய் பிரதேச செயலாளர் ராமதாஸ் ரமேஷ் குறிப்பிட்டுள்ளார்.
துணுக்காய் பிரதேச செயலகம் தனியார் முதலாளிகளிடம் இருந்து இதுவரை லஞ்சமாக பெற்ற அனைத்தையும் மீள கையளிக்க வேண்டும். பிரதேச செயலக ஆளுகைக்குள்ள மக்கள் அனைவரும் சமமாக மதிக்கப்பட வேண்டும். 2017ஆம் ஆண்டு வடமராட்சி நிவாரணம் வழங்கியமை தொடர்பில் அதன் தெரிவு பட்டியல் தொடர்பிலும் அனைத்து கிராம சேவகர் பிரிவிலும் நீதியான நியாயமான விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். காணிப்படகைகளை பாரபட்சமற்ற முறையில் தீர்க்க வேண்டும் மற்றும் காணிகள் வழங்கப்பட வேண்டும். கிராம அலுவலர் கிருஷ்ணரூபன் கலைச்செல்வியின் தண்டனை பணியிட மாற்றம் தொடர்பில் வெளிப்படையான விசாரணையும் தீர்வும் வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து கிருஷ்ணரூபன் என்ற நபர் உணவு தவிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளார். போராட்டத்தில் ஈடுபடும் கிருஷ்ணரூபன் குறிப்பிடுகின்ற விடயங்கள் அனைத்தும் தமது நிர்வாக காலப்பகுதியில் இடம்பெறவில்லை என துணுக்காய் பிரதேச செயலாளர் ராமதாஸ் ரமேஷ் கூறியுள்ளார். அத்துடன் சம்பந்தப்பட்ட நபர் இது தொடர்பில் ஏற்கனவே ஜனாதிபதி செயலகம், பிரதமர் செயலகம், ஆளுநர் அலுவலகம், மாவட்ட செயலகம் உள்ளிட்ட திணைக்களங்களுக்கு முறைப்பாடுகளை அனுப்பி வைத்துள்ளார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பிலான விசாரணைகள் கடந்த 2 வாரங்களுக்கு முன்னதாக மாவட்ட செயலகருடைய புலனாய்வு பிரிவினரால் அது தொடர்பான ஆவணங்கள் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது எனவும் இது தொடர்பாக மாவட்ட செயலாளரினால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் துணுக்காய் பிரதேச செயலாளர் ராமதாஸ் ரமேஷ் கூறியுள்ளார். கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டம் செய்வது அவரின் ஜனநாயக உரிமையாக இருந்தாலும் அது தொடர்பில் விசாரணை முடிவுகள் எவ்வாறு இருக்கும் என்பதை தம்மால் கூற முடியாது எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். போராட்டம் நடத்தும் இடத்திற்கு உதவி பிரதேச செயலர் மற்றும் நிர்வாக உத்தியோகத்தரை தாம் அனுப்பி வைத்த போதிலும் பேச்சு நடத்துவதற்கு சம்பந்தப்பட்ட நபர் உடன்படவில்லை எனவும் துணுக்காய் பிரதேச செயலர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
Sri Lanka வின் அரசியலமைப்பு பேரவை இன்று கூட உள்ளது. இந்த பேரவையின் கூட்டத்தில் புதிய காவல்துறை மா அதிபருக்கு அங்கீகாரம் வழங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
Sri Lanka வின் நாடாளுமன்ற சபாநாயகர் கலாநிதி ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் இன்று பிற்பகல் 1:30 மணிக்கு அரசியல் அமைப்பு பேரவை கூட உள்ளது. இந்த கூட்டத்தில் காவல்துறை மா அதிபர் நியமனம் தொடர்பான முன்மொழிவு குறித்து கவனம் செலுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் நாடாளுமன்ற தீர்மானத்தின் மூலம் பதவி நீக்கம் செய்யப்பட்டதை தொடர்ந்து காவல்துறை மா அதிபர் பதவிக்கு வெற்றிடம் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி anura kumara dissanayake இந்த பதவிக்கான நபரை அரசியலமைப்பு பேரவையின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. புதிய காவல்துறை மா அதிபரை நியமிப்பது குறித்து அரசியலமைப்பு பேரவை இறுதி முடிவை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகின்றது என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் தேசிய காவல்துறை ஆணைக்குழுவின் உறுப்பினர் பதவியில் இருந்து ரோகண ஏக்கநாயக்க பதவி விலகியுள்ளார். இதன் காரணமாக தேசிய காவல்துறை ஆணைக்குழுவில் தற்போது 2 உறுப்பினர்களுக்கான பதவி வெற்றிடங்கள் உள்ளதாக ஆணைக்குழுவின் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார்.
Sri Lanka பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் பெற்ற கடனை முழுமையாக திருப்பிச் செலுத்தும் வரை எரிபொருட்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வரிகளை நீக்குவதற்கான சாத்தியக்கூறு இல்லை என எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். அத்தகைய வரிச்சலுகை வழங்கப்பட்டால் அரசாங்கம் அதன் கடன் திரும்பிச் செலுத்தும் கடனை நிறைவேற்ற முடியாது என அமைச்சர் முன்னணி ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வவுனியாவில் தனியார் கல்வி நிலைய கிணறு ஒன்றிலிருந்து உயர்தர மாணவி ஒருவர் சடலமாக மீட்கப்பட்ட துன்பியல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த உயிரிழப்புக்கான காரணம் குறித்து வவுனியா காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
வவுனியா வைரவ புளியங்குளம் பகுதியில் உள்ள தனியார் கல்வி நிலையம் ஒன்றில் உயர்தர வர்த்தக பிரிவு மாணவர்களுக்கான வகுப்பு நேற்று மதியம் வரை இடம்பெற்றுள்ளது. எனினும் வகுப்பு நிறைவடைந்து நீண்ட நேரம் கடந்த பின்னரும் மாணவி வீடு செல்லாத நிலையில் பெற்றோரும் அவரது உறவினர்களும் அவரை தேடியுள்ளனர். இதன்போது மாணவியின் புத்தகப்பை, துவிச்சக்கர வண்டி ஆகியன மாணவி கல்வி பயின்ற தனியார் கல்வி நிலையத்தில் காணப்பட்டதுடன் அந்த கல்வி நிலைய வளாகத்தில் இருந்த கிணற்றின் அருகே மாணவியின் செருப்பும் காணப்பட்டுள்ளது. இதனையடுத்து பெற்றோர் மற்றும் கல்வி நிலைய நிர்வாகத்தினர் வவுனியா காவல்துறையினருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து காவல்துறையினர், மாநகர சபையினர், கிராம அலுவலர், கிராம மக்கள், மாணவர்கள் என பலரும் சம்பவ இடத்திற்கு சென்றுள்ளனர். இதன்போது 40 அடி ஆழமான கிணற்றிலிருந்து மாணவியின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் வவுனியா சைவ பிரகாசம் மகளிர் கல்லூரி உயர்தர வர்த்தக பிரிவில் கல்வி பயிலும் வவுனியா கோமரசன் குளம் பகுதியைச் சேர்ந்த மாணவியே உயிரிழந்துள்ளார். மாணவியின் உடலம் பிரேத பரிசோதனைக்காக வவுனியா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் வவுனியா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
குடிமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யாத அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் எவ்வாறு தேசிய பாதுகாப்பை உறுதி செய்யும் என Sri Lanka வின் எதிர்க்கட்சி கேள்வி எழுப்பியுள்ளது. முன்னணி தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் பங்கேற்று கருத்து வெளியிட்ட முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க இந்த கேள்வியை முன்வைத்துள்ளார்.
இலங்கையில் பல்வேறு பகுதிகளில் இடம்பெறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பாதாள உலக குழுவினருக்கு இடையிலான மோதல் என அரசாங்கம் கூறி வருகிறது. அத்துடன் இந்த மோதல்களால் நாட்டின் குடிமக்களுக்கும் தேசிய பாதுகாப்பிற்கும் பிரச்சினை இல்லை என அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளமை குறித்து துமிந்த திசாநாயக்கவிடம் கேள்வி எழுப்பப்பட்டது.
இதற்கு பதிலளித்த துமிந்த திசாநாயக்க, கடந்த கால அரசாங்கங்கள் பாதாள உலக குழுவினரை அடக்குவதற்கு பல்வேறு உத்திகளை மேற்கொண்டதாக கூறினார். தமக்கு சாதகமாக இருக்கும் வகையில் பாதாள உலக குழுவினரை கடந்த அரசாங்கங்கள் அமைதிப்படுத்தி வைத்திருந்ததா எனவும் ஊடகவியலாளர் முன்னாள் அமைச்சரிடம் கேள்வி எழுப்பினார். பாதாள உலக குழுவினரின் செயற்பாடுகள் தீவிரமடையும் போது அதனை அமைதிப்படுத்தி வைத்திருப்பதில் பிரச்சனைகள் இல்லை என துமிந்த திசாநாயக்க கூறியுள்ளார். எனினும் தற்போது நாளாந்தம் இடம்பெறும் கொலைகளுக்கு இந்த அரசாங்கம் என்ன பதிலை கூறப்போகின்றது எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். தேசிய பாதுகாப்பு குறித்து தமக்கே நன்றாக தெரியும் எனவும் 2 போயா தினங்களுக்குள் பாதாள உலக குழுவினரை கட்டுப்படுத்துவதாகவும் தற்போதைய அரசாங்கத்தின் அமைச்சர்கள் கூறினார்கள் எனவும் முன்னாள் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். எனினும் கடந்த 10 மாதங்களில் எத்தனை பேர் நாய்கள் போன்று சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கின்றனர் எனவும் அவர் வினவியுள்ளார். 5 இளைஞர்கள் மீது பொரளை பகுதியில் வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக சுட்டிக்காட்டியுள்ள துமிந்த திசாநாயக்க, இது தேசிய பாதுகாப்புடன் தொடர்புடையது ஒன்று அல்ல என எவ்வாறு கூற முடியும் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க முடியாத நிலையில் தேசிய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது என எவ்வாறு கூற முடியும் எனவும் துமிந்த திசாநாயக்க மேலும் வினவியுள்ளார்.
தமிழ்நாட்டின் சென்னையில் தூய்மை பணியாளர்களை தனியார் மயப்படுத்துவதற்கு எதிராக இன்று 12வது நாளாக போராட்டம் முன்னெடுக்கப்படும் நிலையில் திமுக அரசு மீது கண்டனங்கள் வலுத்து வருகின்றன. தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்வதாக வழங்கிய வாக்குறுதியை மீறி திமுக அரசு செயற்படுவதாக பல்வேறு தரப்பினரும் விமர்சித்து வரும் நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயம் தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளார்.
கொட்டும் மழைக்கு மத்தியிலும் 2000த்திற்கும் அதிகமான தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதனால் சென்னை நகரில் குப்பைகள் தேங்கியுள்ளன. இந்த நிலையில் பல்வேறு துறைகளைச் சேர்ந்தவர்களும் தூய்மை பணியாளர்களின் போராட்டத்திற்கு சென்று அவர்களுக்கான ஆதரவை வழங்கி வருகின்றனர். சென்னை மாநகராட்சி தூய்மை பணிகள் தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்டுள்ளதை கண்டித்தும் போராடி வரும் தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்தும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். கொரோனா போன்ற பேரிடர் காலங்களிலும் மழை வெள்ளத்திலும் தமது உயிரை பணயம் வைத்து பணியாற்றிய தூய்மை பணியாளர்களின் அர்ப்பணிப்பு அளப்பரியது என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்கு பதிலாக சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்கி அவர்களின் வாழ்வாதாரத்தை திமுக அரசு பறித்துவிட்டதாக விஜய் கடுமையாக விமர்சித்துள்ளார். போராட்டக்காரர்களை தாம் நேரில் சென்று சந்திக்கலாம் என எண்ணியிருந்த போது போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு அவர்களே முன்வந்து பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக்கழக தலைமை அலுவலகத்திற்கு வந்து தம்மை சந்தித்ததாக விஜய் தெரிவித்தார். இந்த சந்திப்பில் தூய்மை பணியாளர்கள் தெரிவித்த கருத்துக்கள் கல் நெஞ்சையும் கரிய வைப்பவை என்றும் மனிதாபிமானம் இல்லாத மனச்சாட்சியற்ற அரசாங்கமாக திமுக செயற்பட்டு வருவதாகவும் விஜய் குற்றம் சாட்டினார். வெற்றி விளம்பரமே திமுக மாதிரி அரசின் சாதனை என்று குறிப்பிட்ட அவர், கடந்த 2021ஆம் ஆண்டு திமுக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்ததன்படி அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
அமெரிக்காவின் வாஷிங்டனின் தேசிய காவல்படையை ஈடுபடுத்தி நகரத்தில் குற்றங்கள் மற்றும் வீடற்றவர்களின் நிலைமைகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுப்பதாக அந்த நாட்டு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் பொது பாதுகாப்பு அவசர நிலையை டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார்.
வாஷிங்டனில் மத்திய சட்ட செயலாக்க அதிகாரங்களை வலுப்படுத்தும் வகையில் 800 தேசிய காவல் படையினரை ஈடுபடுத்த உள்ளதாக டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். நகரத்தின் சூழ்நிலையானது முற்றுமுழுதாக சட்ட ஒழுங்கற்றதாக மாறியுள்ளதாக வெள்ளை மாளிகையில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை கூறியுள்ளார். எனினும் குற்றங்கள் தொடர்பாக ஜனாதிபதி முன்வைத்த விடயங்களை நகர மேயர் நிராகரித்துள்ளார். புள்ளி விவரங்களின் அடிப்படையில் குற்றங்களின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளதாகவும் கடந்த 30 ஆண்டுகளில் இல்லாத வகையில் குற்ற வன்முறைகள் வீழ்ச்சியடைந்துள்ளதாகவும் அவர் கூறினார். எனினும் நாட்டின் தலைநகரை குற்றம், இரத்தக்களரி, படுகொலி மற்றும் இழிவான நிலையிலிருந்து மீட்பதற்கான ஒரு வரலாற்று நடவடிக்கையை தாம் அறிவிப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். வாஷிங்டனுக்கான விடுதலை நாள் எனவும் தலைநகர் மீண்டும் கையிலெடுக்கப் போவதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
காற்றாலை மின் திட்டத்தால் மன்னாரில் பதற்றம், உதிரி பாகங்களை ஏற்றிய வாகனங்களை வழிமறித்த மக்கள். மன்னார் திட்டங்கள் குறித்து ஜனாதிபதியுடன் விசேட சந்திப்புக்கு ஏற்பாடு. வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தகவல். Sri lanka வின் அரசியலமைப்பு பேரவையின் கூட்டம் இன்று. புதிய காவல்துறை மா அதிபர் அங்கீகரிக்கப்படலாம் என எதிர்பார்ப்பு. வவுனியாவில் சடலமாக மீட்கப்பட்ட உயர்தர மாணவி. தனியார் வகுப்பு வளாகத்தில் இடம்பெற்ற துன்பியல் சம்பவம். தூய்மை பணியாளர்களின் போராட்டத்தால் திமுகவுக்கு வலுக்கும் நெருக்கடி. வாக்குறுதியை நிறைவேற்றுமாறு விஜய் கோரிக்கை. வாஷிங்டனில் தேசிய காவல்துறையினரை ஈடுபடுத்தும் ட்ரம்பின் திட்டம் குற்றங்களை குறைக்கும் நடவடிக்கை என விளக்கம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.